வணக்கம் நண்பர்களே, ஓலை பக்கோடா எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ஓலை பக்கோடா எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜீரகம் எடுத்துக்கிறாங்க. ஜீரகம் மிளகாய் தூளுங்க, கார மிளகாய் தூள் எடுத்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவைக்கு வந்து பெருங்காயத்தூள் எடுத்துக்கிறாங்க. தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. தேவையான அளவுக்கு வந்துங்க உப்புங்க. மாவு வந்து அஞ்சரை கிலோ மாவு போடுறாங்க, அதனால் வந்து ஒரு நூறு கிராம் உப்பு எடுத்துருக்குறாங்க. தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஏன் கலராக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, ஏற்கனவே வந்து மாவு போட்டிருக்கிறாங்க, அதனால் தண்ணி வந்து கலராக இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி ஊற்றுங்க. நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க, ஏன்னா அவங்களுக்கு தண்ணியோட அளவு தெரியும். மாவு வந்து அவங்க போடுறாங்கன்னா இத்தனை கிலோ மாவுக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்னு அவங்களுக்கு அளவு தெரியும். தேவையான அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கணும். என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, கடலை மாவுங்க. அரிசி மாவு, கடலை மாவு, வேறு எந்த மாவும் கிடையாது. ப பச்சரிசி மாவு ஒண்டி தான் போடணும், புழுங்கரிசிலாம் போடக்கூடாது. போட்டிங்கன்னா ஓலை பக்கோடா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டு இல்லாமல் போயிடும். இப்போ அவங்க எப்படி வந்து மாவு பிசைகிறாங்களோ அந்த மாரியே வந்து நீங்களும் மாவு பிசைங்க. அப்போ தான் இந்த ஓலை பக்கோடா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து எப்படி மாவு பிசைகிறாங்க பாருங்கள். தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைங்க. அவங்களுக்கு தண்ணியோட அளவு தெரியும், அதனால் அதிகமாக ஊற்றி மாவு பிசைகிறாங்க. ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம வந்து ஜீரகம், மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க பார்த்து இந்த ஓலை பக்கோடா வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. அதனால தான் வந்து நான் வந்து தண்ணியோட அளவை வந்து உங்களுக்கு கம்மியாக ஊற்றி மாவு பிசைய சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாத்திரத்தில் வந்து மாவு வந்து ஒட்டக்கூடாது, ஒட்டாத அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. அப்போ தான் வந்து ஓலை பக்கோடா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு பாருங்கள். தேவைக்கு அவர் தண்ணி ஊற்றிக்கிறாரு, நீங்களும் தேவைக்கு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிங்க. இந்தமாரி மாவு இருக்கணும். நீங்கள் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து செய்யுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும், எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஓலை பக்கோடாங்க சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தாங்க அச்சு. இந்த அச்சுக்கு மேலே வந்து மாவு வச்சு நல்லா தேய்ச்சி விட்றாங்க பாருங்கள். இந்தமாரி தான் வந்து கம்பெனிலாம் வந்து செய்வாங்க. நம்ம வீட்டில் முறுக்கு அச்சு இருக்குது பாருங்கள், அதேமாரி அச்செல்லாம் வச்சு செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து மிஷினே வந்துடுச்சுங்க. நம்ம கம்பெனியில் வந்து மிஷின் வரலை, கை வேலை வண்டி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலை கொஞ்சம் ஒரு ஆபத்தான ஒரு வேலைங்க. ஏன்னா இந்த வானலுக்கு மேலே வச்சு தேய்ச்சி விட்றாங்க இல்லைங்களா, கொஞ்சம் நம்ம வந்து ஏமாந்தோன்னு வச்சிங்களா நம்ம கை வந்து அப்படியே எண்ணெய் சட்டியில் போய் விழுந்துடும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேக்காடு, அந்த அனல் வந்து நம்ம மூஞ்சில் வந்து அடிக்குங்க. அதனால் வந்து மாவு வந்து கொஞ்சமாக வச்சு தேய்ச்சி விடுவாங்க. சில பேர் வந்து அதிகமாக தேய்ச்சி விடுவாங்க. ஏன்னா சீக்கிரமாக வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதேமாதிரி செய்யறது ரொம்ப தப்புங்க. கொஞ்சமாக மாவு வச்சு தேய்ச்சி விட்டால் மட்டும்தான் நம்ம மூஞ்சியில் வந்து இந்த அனல் வந்து நம்ம மேலே வந்து அடிக்காது. இப்போ பாருங்கள், ஓலை பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்தமாரி அச்செல்லாம் செய்யாதீங்க. இந்த அச்சுலாம் வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு ஜாமானுக்குன்னு ச தனியாக கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி கடைங்களில் வந்து இந்தமாரி பொருள்லாம் கிடைக்கும். அங்கே வேணால் நீங்கள் வாங்கிக்கிங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஓலை பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக ஏன் இப்படி பெரட்டி போடுறாங்கன்னா, அப்போ தான் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இவர் தான் மாஸ்ட்ரு. இங்கே வந்து எல்லா பொருளும் வந்து இவர் தான் தயார் பண்ணுறாருங்க. பொருள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற மாரியே இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓலை பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனலில் வந்துங்க இந்தமாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நிறையா வீடியோஸ் போட்டிருக்கிறேன், போயிட்டு பாருங்கள். காரா பூந்தி, காரா சேவு, இந்த தானிய வகைகள், சிப்ஸு, இந்த நேந்திரம் சிப்ஸு எல்லாமே வீடியோ போட்டிருக்குறேங்க.